என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உருளைக்கிழங்கு மசாலா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எடுத்தாச்சு. இதை நம்ம கையாலே மசிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே மசிச்சிடலாம். நம்ம மசிச்சுட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டு அப்படியே மசிச்சு ஓரமாக வச்சுடுங்க. அவ்வளோதான். இந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை மசிச்சு வச்சுருக்கோம். ஒரு நான்கு ஐந்து பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கோம் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போடலாம். பத்து பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சின்ன இஞ்சியை சாப் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம், நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நமக்கு தேவையான அளவு, ஒரு தக்காளி எடுத்திருக்கோம். தாளிப்பதற்கு ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம், சோம்பு மூணுமே சேர்ந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டுமே. ஸோ ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் தான் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இப்போ நம்ம கடுகு, சீரகம், சோம்பு மூணுத்தையும் பொரிச்சிக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இரண்டு ஆனியன் நறுக்கி வச்சுருக்கோம் நீளமாக. அந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கலர் கலர் எல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக சாப் பண்ண இஞ்சி, பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஐந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்காக வேண்டி. ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க, மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், ஆனியன் மீடியமாக வதங்கினா போதும். ஒரு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி தான் ஒரு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம தனியாக நம்ம உருளைக்கிழங்க கையால் மசிச்சு வச்சுருக்கோம், தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா தான் இது. சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரியோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துருங்க.
அவ்வளோதான். அனல் கம்மியாக வச்சுட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ நம்ம ஒரு தக்காளியை நம்ம நல்லா வ வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு தக்காளியும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா டூ மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க, கருவேப்பிலையும் சேர்த்து. அவ்வளோதான். ஜஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப குக்காக வேண்டாம், தக்காளி லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் போதும். பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.